ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் லாஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணும்போது சொல்லியிருந்தேன் வேலைக்கு போகிறத பற்றி நான் ஒரு வீடியோ வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றின வீடியோ வீடியோ தான் இது. இப்போ வேலைக்கு போகிற பெண்கள், ஹவுஸ் ஒய்ஃப் இல்லை அன்மேரிட் யாராக இருந்தாலும் சரி, ஒரு மூணு டைப் இருக்காங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன் வந்துட்டு ஃபேமிலி கஷ்டத்துக்காக வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்துட்டு இப்போ வந்து எப்படி சொல்கிறது, இன்னொருத்தவங்க வந்து எனக்கு வீட்டில் இருக்க போர் அடிக்கு, சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்கு, லைஃப் என்ஜாய் பண்ணுறதுக்கு வேலைக்கு போகிறவங்களுமே இருக்காங்க, ஓகேங்களா? இது வந்து பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ் ரெண்டுமே சேர்த்து சொல்கிறேன். மூணாவது கேட்டகிரி வந்துட்டு ஹஸ்பண்ட் கஷ்டப்படுறாரு, நம்ம அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிற கேட்டகிரி, ஓகேங்களா? இதில் வந்துட்டு நான் வந்துட்டு மூணாவது கேட்டகிரி. ஸோ என்னை இப்போ ஃபேமிலி கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வேலைக்கு போகல. ஸோ நான் பிஃபோர் மேரேஜ் வந்துட்டு நான் ஸ்கூல் டைம்லேயும் சரி, காலேஜ் படிக்க போதும் சரி, பார்ட் டைமில் பார்ட் டைம் ஒர்க்கெல்லாம் ச பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். கேஎஃப்சியில் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், பார்ட் டைமாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்னொரு கம்பெனிலையும் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? இது வந்து பிஃபோர் மேரேஜ். எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஸோ கஷ்டப்படுற ஃபேமிலி, அதனால் சப்போர்ட் பண்ணுறதுக்காக வேலைக்கு போயிட்டுருந்தேன். ஆஃப்டர் மேரேஜ் வந்துட்டு எனக்கு வேலைக்கு போகணுன்ற இதுவும் கிடையாது. எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு நான் வேலைக்கு போய் தான் வந்து ஃபேமிலி ரன் பண்ணுறோன்ற அளவுக்கு அவர் விட்டதே கிடையாது. அவரே எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணிப்பார். எதுவுமே வந்துட்டு இது கொண்டு வா அது கொண்டு வா சொல்கிற ஆள் எங்கள் வீட்டுக்காரர் கிடையாது, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து எனக்கு டைம் பாஸ் ஆகுது, போர் அடிக்குது அப்படின்ட்டு வேலைக்கு போகிற ஆளும் நான் கிடையாது, ஓகேவா? ஆனால் வந்துட்டு நான் வேலைக்கு போகிறதுக்கு ரீசன் என்னென்னா தேர்டு, ஓகேங்களா? என்னென்னா வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு கஷ்டப்பட்டு ஃபேமிலியை வந்து மெயின்டைன் பண்ணுறாரு. அவர் என்ன வேலைக்கு போகணுன்னு சொல்லலை, ஓகேங்களா? சரி, நம்மளா அவருக்கு ஏன்னா ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன், ஓகேங்களா? ரீசன் பார்த்தா அதுதான், ஓகேங்களா? நானாக வந்து சரி ஏதாவது அவர் என்னை இது வரைக்குமே வேலைக்கு போகணுன்னு சொன்னதே இல்லை. நானாக தான் வந்துட்டு இல்லை நான் போகிறேன் அப்படின்ட்டு நானாக தான் போயிட்டுருக்கேன். இதில் வந்து இருக்கிறதுல ரொம்ப பாவப்பட்ட கேட்டகரி யாருன்னா தேர்ட் ஒன் தான். ஃபஸ்ட் ஒன் வந்து வேறு வழியே இல்லை, நம்ம வேலைக்கு போய் ஆகணுன்ற கண்டிஷனில் போயிடுவாங்க. ரெண்டாவது கேட்டகரி வந்துட்டு அவங்களுக்கு இஷ்டம் இருந்தால் போவாங்க, இல்லைன்னா வந்துட்டு போகாமல் வீட்டிலே கூட இருந்துடுவாங்க. அவங்க வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் போயிட்டுருக்காங்க இல்லைங்களா? அது மாதிரி. தேர்டு ஒன் வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு நம்ம ஹஸ்பண்ட் கஷ்டப்படுறாரு, அவருக்கு ஹெல்ப் பண்ணணுன்றதுனால வேலைக்கு போகிறோம், ஓகேங்களா? இதில் என்ன என்ன நான் சொல்ல வரேன்னா வந்துட்டு நம்மள அவங்க போகவும் சொல்ல மாட்டாங்க, நம்ம தான் வந்துட்டு இல்லை நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு கிளம்பி போவோம். இதில் என்ன பிரச்சனைனா நம்ம நம்மளா வந்துட்டு போகும்போது எல்லாத்தையும் வந்து நம்மளே மேனேஜ் பண்ணணும், ஓகேங்களா? வீட்டு வே வேலையும் நம்ம பார்த்துக்கணும், வெளியில் போயும் வேலை பார்த்துட்டு வரோம், ரிட்டன் வீட்டில் வந்தும் நம்ம வேலை பார்க்கணும். நம்ம ஏதாவது கேட்டோம்னு வச்சுக்கோயேன், இது கொஞ்சம் இது பண்ணலாம்ல, யாருன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல சொ உன்னை நான் வேலைக்கு போக சொன்னேன்னா, உன்னை வீட்டில் தானே இருக்க சொன்னேன், வீட்டில் இருந்து நீ வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்து நீ ஜாலியாக இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ச்சே நம்ம எதுக்குடா வேலைக்கு போக ஆரம்பித்தோம், உனக்கு ஹெல்ப் பண்ண தான்டா வேலைக்கு போக ஆரம்பித்தோம், எது சொன்னாலும் உன்னை நான் போக சொன்னால் உன்னை நான் போக சொன்னேன்னு சொல்லிகிட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்மளுக்கு தோண ஆரம்பிச்சிடும். எனக்குமே சில டைம் அப்படி தோணியிருக்கு. ஆனாலும் நம்ம வேலையை விட்டு நிற்கவும் நம்மளுக்கு தோணாது. நின்றுட்டு வீட்டில் போ, நீ எனக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டே, நான் ஏன் வேலைக்கு போகணும், நான் வீட்டிலே இருக்கேன் போ அப்படின்னு சொல்லவும் நம்மளால முடியாது. ஏன்னா வந்துட்டு நம்ம ஹஸ்பண்ட் நம்மளை வந்து அந்த அளவுக்கு பார்த்துக்கிறாருன்னும் போது சரி அவருக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? என்னோடய கேட்டகரி தேர்ட் ஒன்று தான். ஓகேங்களா? அவராக என்னை போக சொல்ல நானாக போயிட்டு நானாக தான் போயிட்டுருக்கேன். ஓகேங்களா? ஸோ வீட்டில் வந்துட்டு நம்ம மேனேஜ் பண்ணுறது வந்துட்டு பண்ணியே ஆகணுன்ற மாதிரி சுச்சுவேஷன் நம்மளுக்கு வந்துடும். ஓகேங்களா? இதுவே வந்துட்டு கல்யாணம் ஆன புதுசில் வந்துட்டு நம்ம சொல்கிற பெரிய கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா? என்ன நீ படத்துக்கே கூட்டிகிட்டு போக மாட்ற, எனக்கு வந்து பூ வாங்கி தர மாட்ற, என்னை வெளியில் எங்கேயும் கூப்பிட்டு போக மாட்ற அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்டார்டிங்கில் இதை தான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே ரைஸ் பண்ணிகிட்ருப்போம். ஓகேங்களா? அவங்க வேலைக்கு போயிட்டுருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கும்போது அதுதான் பண்ணுவோம். அப்போ வந்து வேறு நம்மளுக்கு வழியும் இல்லை, அதை ஒன்று தான் நம்மளுக்கு குறையாவே தெரியும். ஓகேவா? ஆனால் வந்துட்டு நம்ம வேலைக்கு போக ஆரம்பித்ததுக்கப்புறம் படம்லாம் போப்பா, படம் பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்காது, வெளில எங்கேனா போகிறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. போ வீட்டில் இருக்கிற வேலையை முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் எப்பா ஒரு நாள் லீவு கிடச்சா போதும்டா இப்படி தான் இருக்கும். ஸோ எனக்குமே இப்படி தான் இருக்கும். போ லீவு கிடச்சா வீட்டில் பத்து ரெஸ்ட் எடுக்கலாம், எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதே தான் மூணாவது கேட்டகிரி இது தாங்க. இதுதான் இருக்கிறதுல ரொம்ப காண்டான கேட்டகிரி. நம்மளால் வேலையை விட்டு நிற்க முடியாது, வேலைக்கு போகும்போது இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஸோ இது வந்து தேர்டு கேட்டகிரி. அதுக்கப்புறம் என்னென்னா அவ்வளோதாங்க, மூணு கேட்டகிரி தான் சொல்லிட்டேன். நான் வந்து மூணாவது கேட்டகிரி தான். நீங்கள் எந்த கேட்டகிரின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை ரிப்ளை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்துட்டு ரிப்ளை வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். பாய்.